Hi guys, welcome to Bhavani Fishing. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வாரம் நம்ம என்னென்ன வலை டிஸ்பேச் பண்ணுறோம் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. மொத்தம் இந்த வாரத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு வலை டிஸ்பேச் ஆகிருக்கு. அது என்னென்ன வலை யார் யாருக்கு போகுது அப்படிங்கிறது டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வலை வந்து போகுது. இது யாருக்குன்னா ராணிப்பேட்டை மாவட்டத்திலேருந்து ஒரு நண்பர் நமக்கு கேட்டிருந்தார், ஜெகன் அப்படிங்கிறவர். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூறு அடிக்கு மேலே வர மாதிரி வலை கேட்டிருந்தார். அவருக்காக செட் பண்ணியிருக்கோம் பாருங்கள். நரம்போட திக்னஸ் பார்த்தீங்கன்னா டூ ஜீரோவில் போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஹைட் வந்து ஒரு நாலு அடி இருந்தால் போதுங்கிற மாதிரி அவர் கேட்டிருந்தார். அவருக்காக நாம் நீட்டாக பண்ணிட்டோம். வழக்கம் போல தான் இங்கேயும் போட்டிருக்கோம். இந்த டைம் ஒரு வலை வந்து புதுசாக கொஞ்சம் அப்கிரேட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். வீடியோட கடைசியில் வரும்னு நினைக்கிறேன், பாருங்கள். அந்த வலை வேணும்னாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்மகிட்ட வாங்கிக்கலாம். தக்க வழக்கம் போல் லென்த் லென்த்தாக வச்சுருப்போம். கண்ணியோட சைஸ் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு எம்எம்னு சொல்லுவாங்க. தொண்ணூறு எம்எம்க்கு தகுந்த மாதிரி ஃப்ளோட்டிங் வச்சுருப்போம் நம்ம. ஓகேங்களா? வலை வந்து சிக்கிற கம்ப்ளைண்ட் எதுவும் வராது. ஃபிங்கர் பார்த்தீங்கன்னா தெரியும், நாலு ஃபிங்கர் வந்து லூஸாக இருக்கும் தொண்ணூறுன்னு சொன்னால். ஓகேங்களா? கொஞ்சம் பெட்டராக இருக்கும். கொஞ்சம் சேல்ஸுக்கு பிடிக்கிறவங்க நல்லாயிருக்கும். ஹைட்டுக்கு அவர் கம்ஃபர்டபுளாக இருக்கணுங்கிறதுக்காக நம்ம மீடியமான ஹைட்டு தான் வச்சுருக்கோம். இது நீங்கள் நார்மலாக வந்து பிகினராக இருக்கீங்க, உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸ்லாம் பிடிக்கலாம். இதே வந்து நீங்கள் ஹைட்டாக இருக்க மாதிரி யூஸ் பண்ணீங்கன்னா கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். இந்த வலை பார்த்தீங்கன்னா குன்னத்தூர்லேருந்து நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார், அவருக்காக ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து ஹண்ட்ரட் எம்எம், ஒரு நாலரை விரல் சொல்லலாம். இது கொஞ்சம் அப்கிரேட் பண்ண வலை. இது நம்மகிட்ட தான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி பண்ணுறோம். இதுக்கு முன்னாடி வேறு மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இந்த வலையோட ஹைட் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு அடி கிட்டே இருக்கும். இதுக்கு வந்து நார்மலாக பிளாஸ்டிக் கயிறு போடாமல் நம்ம வந்து இந்த நைலான் கயிறு போட்டிருக்கோம். நார்மலாக தள்ளுவலிக்கு போடுற கயிறு போட்டிருக்கோம். ஏன் இந்த கயிறு போட்டிருக்கோம் அப்படின்னா அவர் அப்படி தான் கேட்டிருந்தார். இந்த வலையோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நாலரை விரல் சொல்லலாம், அதாவது நூறு எம்எம். ஓகேங்களா? அந்த கயிறு ஏன் போடுறோம் அப்படின்னா நல்லா ஹெவியாகவும் இருக்கும், வெயிட்டாகவும் இருக்கும். மேலே அவர் வந்து பாலிஸ்டர் நூல் தான் கேட்டிருந்தார். அதே மாதிரி மேலே வெள்ளை கலர் நூல் தான் போட்டிருக்கோம். அதுவும் நல்லா தான் இருக்குது. ஓகேங்களா? தக்கையோட சைஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், ஹண்ட்ரட் எம்எம்னா அதுக்கு தகுந்த மாதிரி லென்த் வச்சு பண்ணியிருப்போம். அது இல்லைன்னா செட் ஆகாது, வலையில் மாட்டுறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதனால் நம்ம அதை பண்ணல, கொஞ்சம் பெருசாகவே தக்க போட்டிருக்கோம். மொத்தம் அவருக்கு மட்டும் மூணு வலை போகுது. ஃபஸ்ட் வலை பார்த்தீங்க, இப்போ அடுத்த ரெண்டு வலையை பார்க்கலாம் வாங்க. இந்த ரெண்டு வலையும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு அஞ்சு அடி வர மாதிரி பண்ணியிருப்போம். இது எல்லா வலையுமே இரநூறு அடி லென்த் இருக்கிற வலை. ஓகேவா நண்பா? ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு அடி வர மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். கரெக்டாக ஒரு அஞ்சு அடி தான் இருக்கும், ஜாஸ்தி இருக்காது. உங்களுக்கு டூ ஜீரோ அப்படிங்கிறதுனால எல்லாமே லைஃப் கொஞ்சம் ரொம்ப நாளைக்கு வரும். மீன் அந்த அளவுக்கு வளர்ப்பு ஏரியா அப்படிங்கிறப்போ பிரச்சனை இல்லை. பட் ஏரியிலலாம் அந்த அளவுக்கு பெஸ்ட் ரிசல்ட்டு நைஸோட ஒன் சிக்ஸோட கம்பேர் பண்ணுறப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஓகேங்களா? பட் லைஃப் ரொம்ப தெளிவாக இருக்கும், ரொம்ப நாளைக்கு நம்ம யூஸ் பண்ணலாம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வலை பார்த்தீங்கன்னா ஒரு நண்பருக்கு போகுது. ஒரு வலையை பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் இந்த வலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வரலாயம். ஓகேங்களா? மூணு வரலாயத்தில் அஞ்சு அடி போட்டிருக்கோம். இதுவும் டூ ஜீரோவில் தான் போட்டிருக்கோம். ஓகேங்களா? இது ஒரு முந்நூறு அடி லென்த் உள்ள வலை தான். இதில் மூணு ஃபிங்கர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக போகும். இது ச எழுபது எம்எம்ல இந்த வலை பண்ணியிருக்கோம். நம்ம யூஸ் பண்ணுற வலை எல்லாமே பார்த்தீங்கன்னா டபுள் நாட்டட் தான். நீட்டாக இருக்கும் வலை. நீங்கள் வலை அது கண்ணி மூவ்மெண்ட் ஆகுமா அந்த கம்ப்ளைண்ட்லாம் இருக்காது. தெளிவான வலைகள் மட்டும்தான் நம்ம வாங்கி யூஸ் பண்ணுவோம். இந்த வலை பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் ஃபோர் ஃபிங்கர் தொண்ணூறு தான் போட்டிருக்கோம். அவருக்கு வந்து கொஞ்சம் ஹைட்டாக கேட்டிருந்தார். ஒரு ஏழு அடி வரைக்கும் கிடைக்கணும்னு கேட்டிருந்தார். இது ஒரு ஆறு டு ஏழு அடி இருக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தான் போட்டிருக்கோம். இது ஒரு முந்நூறு அடி லென்த் உள்ள வலை தான். நம்ம வந்து வலை ஹைட்டாக ஹைட்டாக பார்த்தீங்கன்னா வலையோட பார்க்குறதுக்கு நம்ம கம்மியாக இருக்க மாதிரி தான் ஃபீல் ஆகும். பட் ஹைட் ஆகும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வலை யூஸ் பண்ணியிருப்போம். அது ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸிங் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். ஓகேங்களா? ஃப்ளோட்டும் அதே மாதிரி தான் அடிச்சிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வரலாயம் வலை தான். ரெண்டு வரலாயம் வலை வந்து அவர் வந்து அதே இது கொட்டையில் பிடிக்கிறது தான் கேட்டிருந்தாரு. ஜஸ்ட்டு ஒரு ஃபன்னுக்காக பிடிப்பார் போல். இது வந்து பார்த்தீங்கன்னா கண்ணி சின்னது, ஐம்பது எம்எம் தான். கண்ணி சின்னது அப்படிங்கிறனால அந்த அளவுக்கு ஹைட்டாக தெரியாது. ஆக்சுவலாக அந்த வலையோட ஹைட் வந்து ஒரு மூணு அடி கிட்ட இருக்கும். பார்க்குறதுக்கு ஒரு ரெண்டு அடி விளையாட்டு தான் தெரியும். பட்டு நல்லாயிருக்கும். விட விட ஆக்சுவலாக இது நார்மலாக நம்ம போடுற இதை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் போட்டேன். ஏன் அப்படின்னா கண்ணி சின்னது அப்படிங்கிறப்ப நம்ம வந்து ஈயம் அதிகமாக போடும்போது தான் கண்ணி ஓரளவுக்காச்சும் இறங்கி கொடுக்கும், இல்லைன்னா இறங்கி கொடுக்காது. அந்த ஒரு பிரச்சனை வர சான்ஸ் இருக்கிறதுனால நம்ம அப்படி பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அது டூ ஃபிங்கர் தான். டூ ஃபிங்கர் கரெக்டாக போகும். இந்த வேலை நம்ம ஆற்றுல யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு ரொம்ப அருமையான வலை. இது எந்தெந்த இடத்துல யூஸ் பண்ணலாம் அப்படின்னா ஆற்றுலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம பஞ்சில் இந்த அரஞ்சா மீன் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கிற ஏரியாவில் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னாவே ரொம்ப அதிகமாக கிடைக்கும். இந்த ஆயத்துக்கு சைஸ் வந்து இது பெஸ்ட்டு சைஸ்ன்னு சொல்லலாம். மற்ற வலையை விட இந்த வலை ரொம்ப பெஸ்ட்டாக கிடைக்கும் நமக்கு. ஓகேங்களா? அது நீங்கள் இது வந்து ஒன் சிக்ஸ் போட்டிங்கன்னா இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்த வலை எல்லாமே பார்த்தீங்கன்னா டூ ஜீரோவில் தான் போட்டிருக்கும். பட் ஒன் சிக்ஸில் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாக பிடிக்க முடியும். ஏன் ஒன் சிக்ஸில் போட சொல்கிறேன் அப்படின்னா சிலர் வந்து லைஃப்பை மட்டுமே கான்சன்ட்ரேட் பண்ணிவிட்டு வலை போட சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப நாளைக்கு வரணும், ரொம்ப நாளைக்கு வரணும், ரொம்ப நாளைக்கு வரணும். அந்த குவாலிட்டி ஆஃப் ஃபிஷிங் மிஸ் ஆகும். ஓகேங்களா? அந்த இன்ட்ரெஸ்ட்டை குறைச்சிரும். அந்த நைஸில் பிடிக்கிற அளவுக்கு மீன் பார்த்தீங்கன்னா மற்ற எந்த ஒரு குவாலிட்டி ஆஃப் நரம்புலையும் கிடைக்காது. நம்ம அந்த அந்த டைமை வந்து ஃபீல் பண்ணணும், என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ண தேவையில்லை. பட் அது வந்து அதிகமாக அதிக அளவில் கிடைக்கும். நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ண தெரிஞ்ச ஆளாக இருந்தால் நீங்கள் பெஸ்ட்டாக யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த வலை பார்த்தீங்கன்னா அதான் நாலு ஒரு லாயம் சொல்லியிருப்பேன். இந்த நாலரை ஒரு லாயம் இதுக்கு ஏன் வெள்ளை கயிறு போட்டிருக்கோம் அப்படின்னா அவர் வந்து அவர் ஆக்சுவலாக ஃபிஷிங் ஃபிஷிங் ரெடி பண்ணுறவர் தான். பட் அவருக்கு டைம் இல்லை. அவரோட ஸ்டைலில் எங்கிட்ட கேட்டிருந்தாரு. அதனால் அவருக்காக அவர் எப்படி கேட்டாரோ அதே மாதிரி நம்ம கொஞ்சம் கூட பிசுறு தட்டாமல் அவர் எப்படி எதிர்பார்த்தாரோ அதே மாதிரி அவருக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ஓகே நண்பா. ஓகே காய்ஸ், வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இப்போ அடுத்தடுத்த வாரங்களில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட அடுத்து ஒரு அஞ்சாறு ரூபா ஆர்டர் ஆயிருக்கு, ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஒரு மணி வலை கூட ஒன்று ரெடி ஆயிருக்கு. ரெடி பண்ணி டிஸ்பேச் பண்ணிட்டேன். வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். அந்த வீடியோ உங்களுக்கு அப்கமிங் டேஸில் கொண்டு வரேன். நிறையா போயிட்டு தான் இருக்குது. உங்களுக்கு என்னென்ன போயிட்டுருக்கு அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம கொண்டு வரலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி வலை வேணும்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணி உங்களுக்கு உங்களுக்கு தே உங்களுக்கு தேவையான தகவலை தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கால் பண்ணுங்கள். ஓகே கைஸ், thanks for வாட்சிங். பை.